சொந்தங்களே எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சொந்தங்களே, இன்னைக்கு நம்ம வீட்டில் என்ன சமைக்க போறோம்னா ஒரு நாலு கும்ளா மீன் தான் கிடச்சிருக்கு. இந்த கும்ளா மீனை பார்க்கவுமே எனக்கு முழுசு முழுசாக பொரிச்சு திங்க தான் ஆசை. ஆனால் எங்கள் வீட்டுக்காரங்களுக்கு முழுசாக போட்டு குழம்புல போட்டு திங்க ஆசை. இப்போ ரெண்டு பேருக்கு பொதார்த்தமாக வந்து எனக்கு பிடிச்ச மணியை மீனை பொரிச்சு பொரிச்ச மீனை வச்சு அவங்களுக்கு பிடிச்ச மணியை வந்து மீன் குழம்பு வச்சு தாங்க நீ குடும்பத்தோட சாப்பிட போகிறோம். இப்போ எப்பவும் போல மீனை வெட்டி சுத்தம் பண்ணி எடுத்துக்கலாம். சொந்தங்களை, இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்கள் எல்லாத்தையும் வந்து ஒரு சில விஷயங்கள் பகிர்ந்துக்கிற ஆசைப்படுறேங்க. உங்களுக்கு மீன் கடைகளுக்கு மீன் தேவைப்பட்டாலும், கடல் மீனில் ஊறுகாய் தேவைப்பட்டாலும், கருவாடு தேவைப்பட்டாலும் இந்த வீடியோ கீழே கான்டாக்ட் நம்பர் கொடுக்கும், கால் பண்ணி வாங்கிக்கிறங்க சொந்தங்களே. சொந்தங்களே, இந்த மீனை வந்து நம்ம பகுதியில் வந்து கும்ளா மீன் சொல்லுவோம். உங்கள் பகுதியில் அந்த மீனுக்கு என்ன பேர் சொல்லுவீங்கன்னு சொல்கிறத கமாண்டில் சொல்லுங்கள். இந்த நாலு கும்ளா மீனையும் உங்கள் பகுதியில் எவ்வளவு ரேட்டுக்கு வாங்கி சமைச்சிருக்கீங்கன்னு சொல்கிறதையும் கமாண்டில் சொல்லுங்கள்.
என்ன சொன்னாங்களே, கும்லா மீனை வெட்டி எடுத்துக்கிறோமா? சொன்னாங்களே, நம்ம பகுதியில் வந்து கும்லா மீன் சொல்லுவோம். ஒரு சில இடங்கள்ல அயில மீன் சொன்னா தான் தெரியும். இன்னும் ஒரு சில இடங்கள்ல வந்து காணாங்கழுத்தின்னு சொல்லுவாங்க. இந்த கும்லா மீனுக்கு வந்து ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு பேர்கள் சொல்லுவாங்கங்க. இந்த கும்லா மீன் வந்து சமைச்சு சாப்பிட ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். மீன்களை பொறுத்த வரையே பெரும்பாலும் பேர் பொரிச்சு சாப்பிட தான் ஆசைப்படுவாங்க. ஆனால் எனக்கு வந்து குழம்புல போட்ட மீன் தான் ரொம்பவே பிடிக்கும். எனக்கு குழம்பு வைக்க தாங்க ஆசை. ஆனால் ஜெனி வந்து மீன் பொரிச்சு சாப்பிட ஆசைப்பட்டுட்டாங்க. அதனால வந்து இன்னைக்கு வந்து ஜெனிக்கு பிடிச்ச மாதிரி மீனை பொரிச்சு, அந்த பொரிச்ச மீனை வந்து எனக்கு பிடிச்ச மாதிரி குழம்பு வச்சு குடும்பத்தோடு சாப்பிட போகிறாங்க. நம்ம எப்படி ரெடி பண்ணுறோம் அப்படின்னு சொல்றதை தொடர்ந்து வீடியோவில் பாருங்க. என்ன ஜெனி?
பண்ணிடலாம்.
அக்குமா அக்குமா மீனை வெட்டிடுவோமா?
வெட்டுங்க, லேட் ஆகுது.
என்னத்தான்
எவ்வளோ நேரம் ஆகும்?
சொந்தங்களே மீனை நம்மளுக்கு வெட்டி கொடுத்துட்டாங்க. உப்பு போட்டு கழுவிக்கிருவோங்க. சொந்தங்களே மீனை வெட்டி சுத்தம் பண்ணி கழுவி எடுத்துக்கிட்டாச்சு. இப்போ மீனை பொரிக்கிறக்காண்டி மசாலா விரைக்கிறோங்க. குழம்பு மசாலா சேர்த்துக்குருவோங்க. மிளகாத்தூள் சேர்த்துக்குருவோங்க. மஞ்சப்பொடி சேர்த்துக்குருவோங்க. தேவையான உப்பு சேர்த்துக்குருவோங்க. இப்போ மீனோட மசாலையை விரவி எடுத்துக்கிருவோங்க. சொந்தங்களே மீனில் மசாலா விரவி எடுத்துக்கிட்டாச்சுங்க. இப்போ மீனை பொரிக்கிறக்காண்டி தோசைகளை அடுப்பில் வைப்போங்க. சொந்தங்களே மீனை பொரிச்சு எடுத்துக்கிட்டாச்சுங்க. இறக்கி வச்சுட்டு குழம்புக்கு சட்டி அடுப்பில் வைப்போம்.
எண்ணெய் சூடாயிருச்சுங்க, கடுகு உளுந்து போட்டுக்கிறோம். ரெண்டு வெந்தயம் போடுவோம். தேவையான கருவேப்பிலை போடுவோம். வெட்டி வச்ச வெங்காயத்தையும் போட்டுக்கிறோம். ஒரு மூணு பச்சை மிளகா போடுவோம். சொந்தங்களே, வெங்காயம் பச்சை மிளகாய் வதங்கிருச்சு. நம்ம வெட்டி வச்சு தக்காளியும் சேர்த்துக்கிறோங்க. சொந்தங்களே, தக்காளி வெங்காயம் பச்சை மிளகாலாம் வதங்கி வந்துருச்சு. நம்ம மசாலா சேர்த்துக்கிறோங்க. மஞ்சள் பொடி சேர்த்துக்கிறோங்க. மிளகா பொடி சேர்த்துக்கிறோங்க. குழம்பு மசாலா சேர்த்துக்கிறோங்க. சொந்தங்களே, இந்த மசாலையோடய கரைச்சி வச்ச புளியும் சேர்த்துக்கிறோங்க. தேவையான உப்பு போடுவோங்க. சொந்தங்களே, குழம்பு கொதிச்சு இறக்குற பார்த்து வந்துருச்சுங்க. நம்ம பொரிச்சு வச்ச மீனை சேர்த்துக்கிறோங்க. மீனை போட்டதும் ஒரு அஞ்சு நிமிஷம் குழம்பு அடுப்புல கிடந்தா போதும், நம்ம இறக்கி குடும்பத்தோட சாப்பிட்டுலாங்க. சொந்தங்களே, மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. இறக்கி வச்சு குடும்பத்தோட சாப்பிடலாம். நீங்களும் ஒரு நாளைக்கு வாங்க, சேர்ந்து சாப்பிடுவோம். சொந்தங்களே, இன்னைக்கு ஒரு வித்தியாசமான டேஸ்ட்ல தான் நாங்கள் குடும்பத்தோட சாப்பிட போறோம். எனக்கு பிடிச்ச மணியே மீனையும் பொரிச்சாச்சு. பொரிச்ச மீனை வச்சு எங்க வீட்டுக்காரங்களுக்கு பிடிச்ச மணியே மீன் குழம்பு வச்சாச்சுங்க. ஆத்தா சோறு விடுவோமா? ஆ தெரியும், ஒன்று சுடுது. ஆ உனக்கு ஏத்தாப்புல சோறு நல்லா குழஞ்சிருக்கு. ஆ
எல்லா சொந்தங்களுமே எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சொந்தங்களை இன்னைக்கு நம்ம வீட்டுல வந்து மதிய வேலை வந்து ஜெனி சொன்ன மாதிரி வந்து ஒரு வித்தியாசமான டேஸ்ட்லாங்க இன்னைக்கு நம்ம சாப்பிட போறோம். இதே மாதிரி நீங்க சாப்பிட்றீங்களா அப்படின்னு சொல்றதை வீடியோக்களை கமெண்ட் பண்ணுங்க. என்னத்தா சாப்பிடுவோமா? அள்ளி சாப் என்னத்தா ஆத்தாடிய ஆ ம்
இந்தா சோறு. ம் டாடா சொல்லு, டாடா சொல்லு. எனக்கு டாடா.
ஜெனி ஆசைப்பட்ட மாதிரி வந்து மீனை முழுசா பொரிச்சும் எடுத்தாச்சு. நான் ஆசைப்பட்ட மாதிரி பொரிச்ச மீனை வச்சு குழம்பும் வச்சாச்சுங்க. வேற லெவல் டேஸ்ட்ல இருக்கு சொந்தங்களே. இந்த பொரிச்ச மீனை அந்த குழம்புல சேர்க்கறதுக்கு முன்னாடி ஒரு டேஸ்ட்ல இருந்துச்சு. இந்த மீனை சேர்த்ததுக்கு அப்புறம் இது ஒரு டேஸ்ட்ல இருக்கு. ஆனா சாப்பிட்றதுக்கு வேற லெவல்ல இருக்குங்க. எப்படித்தான் இருக்கு? நீங்க சாப்பிட்டீங்களா இல்லையா? இன்னும்
நான் சாப்பிட்டே பார்க்கல.
சாப்பிடுங்கத்தா, சாப்பிடுங்கத்தா, நல்லா இருக்குதா. நீ இதே மாதிரி சமைச்சு சாப்பிட்ருக்கீங்களா இல்லையா? சாப்பிட்டு இல்லையா? இந்த சமையல் வந்து கடல் மேல ஒரு நேரம் வந்து ட்ரை பண்ணியிருக்கேன்னு சொன்னாங்களே, அதை வச்சுதான் இன்னைக்கு இந்த முடிவே எடுத்தோம். அக்குமா என்ன என்னத்தா?
என்ன சிரிப்பு
அக்கா வெங்க, நிஸ்மா அக்கா வெங்க, நிஸ்மா அக்கா வெங்க? இந்தாங்க. ஆ ம் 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 நல்லா இருக்கா? என்ன சிரிப்பு இது?
சொந்தங்களை இப்படி நீங்க வச்சு சாப்பிட்ருக்கீங்களா அப்படின்னு சொல்லி வீடியோ கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. சாப்பிடாத சொந்தங்களை இது ஒரு நேரம் ட்ரை பண்ணி பாருங்க, நல்லா இருக்கும் சொந்தங்களை, செமையா இருக்கு.
சொன்னாங்களே குழம்பு வந்து அவ்வளோ ஒரு அருமையாக வந்திருக்கு. இதே மாதிரி வந்து நீங்கள் ட்ரை பண்ணியிருக்கீங்களா, ட்ரை பண்ணதில்லை அப்படின்னு சொல்றதை வீடியோக்களை கமெண்ட் பண்ணுங்க. ட்ரை பண்ணாதவங்க வந்து ஒரு முறை ட்ரை பண்ணி சாப்பிட்டு பாருங்க. சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ஒரு அருமையாக இருக்குங்க. மீன் குழம்போட ஒரு வித்தியாசமான ஒரு டேஸ்ட்ல இருக்கு. சாப்பிட்றதுக்கு வேற லெவலாக இருக்கு சொன்னாங்களே. சரிம்மா, நம்ம சொன்னாலும் சொல்ல வேண்டிய சொல்லுங்கத்தா.
சொந்தங்களை இன்னைக்கு எனக்கு பிடிச்ச மணி மீனை பொரிச்சு பொரிச்ச மீன்ல அவங்களுக்கு பிடிச்ச மணி மீன் குழம்பு வச்சு குடும்பத்தோட சாப்பிட்டது எப்படி இருந்துச்சுன்னு வீடியோ கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த ஒரு வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணி ஆதரவு கொடுங்க சொந்தங்களே.
சொந்தங்களே, இந்த ஒரு வீடியோ பற்றி உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோ லைக் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க நண்பர்களுக்கு வீடியோ ஷேர் பண்ணி உங்களுடைய புல் சாப்பிட நம்ம சேனல் கொடுங்க. வேற ஒரு கடல் சார்ந்த தகவல்களாக இருந்தாலும் மீன்கள் சார்ந்த தகவல்களாக இருந்தாலும் நம்ம வீடியோக்களை கமெண்ட் பண்ணுங்க. நான் ஒரு மீனவனா கடல் மேல பட்ட சில அனுபவங்களை சில மீன்களை பற்றி தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்களையும் உங்களுக்கு வீடியோ மூலமா பகிர்ந்துக்கிறேன். இந்த ஒரு வீடியோ பற்றி உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்க நம்பிக்கையோட அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.
ராமேஸ்வரம் மீனவன் நன்றி. தொடர்ந்து வீடியோ பாருங்க, என்ஜாய் பண்ணுங்க.
டாடா சொல்லு.
டாடா சொல்லு அக்கு அக்கு.
டாடா.
டாடா சொல்லு.
அடுத்த வீடியோல சந்திக்கிறேங்க. நன்றிங்க.